காலேஜில் கொஞ்சம் மாடலிங் பண்ணேன், சின்ன சின்ன மாடலிங். அது அது காலேஜுக்காக. அதுக்கப்புறம் கார்பரேட் கம்பெனியில் வேலை செஞ்சேன். நான் எப்போ ஸ்கிரிப்ட் படிப்பு படிக்கும்போது சிகரெட் அடிச்சுட்டே இருப்பேன். I used to be chain smoker. அப்படியே ஒரு பஃப் இருந்தால் நான் எடுத்திருந்தேன் முன்னாடி. ஆனால் அதுவும் இப்போ இப்போ நான் யோசிக்கிறேன், எதுக்கு இது பண்ணுறேன்னு நான் தான் யோசிக்கிறேன். ஒரு தடவை நான் ஃபீல் பண்ணேன் துப்பறிவாளனுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன்.
ம்.
நிறைய படங்கள் வந்துச்சு அந்த டைமில். நான் இன்ன வரைக்கும் அது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கே பார்த்தேன்.
ம். ம்.
இருந்தாலும் எனக்கு தெரியும் யாருமே வர மாட்டேன்னு.
ம்ஹ்ம்.
லாஸ்ட் எனக்கு இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்குது, ஏவிஎம்ல அவர் ஷூட்டிங் பேட்ச் ஒர்க் ஏதாவது பேட்ச் ஒர்க் முடிச்சுட்டு நான் நான் வெளியே நடந்து போகிறேன்.
ம்.
ஏவிஎம்லேருந்து அவர் பார்த்துட்டு சொன்னாங்க, யாருமே உனக்கு இந்த லெவலில் கொடுக்கவோ மாட்டாங்க, உனக்கு இதோட அருமை உனக்கு புரியாது, பட் யாருமே இந்த லெவலில் உனக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
நான் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கங்கே பார்க்குறேன், எல்லாரும் தயிர் சாதம் தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் விஷால் வந்தான், அவன் பிளேட்லையும் தயிர் சாதம் தான். அவன் வரும்போது உட்கார்ந்துருக்கான், என்னோட என்னோட பிளேட் தான் பார்க்குறான்.
ம்.
எல்லாரும் இங்க தயிர் சாதம் சாப்பிடுறாங்க, இவன் என்ன மட்டன் பிரியாணி சாப்பிடுறான்னு சொல்லி, யோ இவனுக்கு இவனுக்கு எப்படி நான் பிரியாணி?
ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணுன்றது வந்துட்டு நீங்க ஆசைப்பட்டு வந்ததா இல்ல எதிர்பாராம நடந்ததா?
லக் லக் கம்ப்ளீட் லக் தான், கம்ப்ளீட்.
லைக் ஓகே.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
நான் காலேஜ் காலேஜில் கொஞ்சம் மாடலிங் பண்ணேன், சின்ன சின்ன மாடலிங். அது அது காலேஜுக்காக. அதுக்கப்புறம் கார்பரேட் கம்பெனியில் வேலை செஞ்சேன் நான்.
ம்.
ஸோ ரெண்டு மூணு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நான் அந்த டைமில் வேறு கம்பெனிக்கு வேலை செஞ்சேன். என் ஜாப் ப்ரொஃபைல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன் சொன்னால் மதர் கம்பெனி ஸ்காட்லாண்டில், நம்ம இந்தியன் கம்பெனி இன்னொரு கம்பெனி கூட.
ம்.
ஸோ என் க என் வேலை ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அதே டைமில் நிறைய ஆள் சொல்லிட்டு இருந்தாங்க, மாடலிங் பண்ணுங்க மாடலிங் பண்ணுங்க சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ எனக்கு ரேம்ப் சொன்னேன்னா எனக்கு நான் நான் ரொம்ப வெக்கப்படுவேன்.
ஓகே.
ரேம்ப் எனக்கு சுத்தமாக ஆகாது. ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு பத்தாயிரம் கொடுத்துட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ எல்லாரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ பத்தாயிரம் கொடுத்து எனக்கு இது வரைக்கும் ஞாபகம் இருக்குது, ஒரு ஃபோட்டோஷூட் எடுத்தேன்.
ம்.
போயிட்டு எல்லா இவருக்கு கொடுத்த கோஆர்டினேட்டர்ஸுக்கு.
ம்.
ஸோ ஃபஸ்ட் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட் இயரே ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஆட்ஸ் பண்ணிருப்பேன்.
ஓ!
Print ads, main print ad தான். ஒரு ஒரு டிவி ஆட்ஸாக கிடையாது. அவ்வளோ நீங்கள் சொல்லுங்கள், இன்சூரன்ஸ்லேருந்து சோடா கம்பெனி வரைக்கும் எல்லாம், கார் கம்பெனி வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கார் பேட்ரி எல்லாமே இருந்துச்சு.
எல்லா இடம். ம்ஹ்ம்.
இன்னும் வரைக்கும் ஞாபகம் இருக்கேன், first bill board Bosch battery.
Okay.
So நான் பெங்களூர்ல பார்த்து போய் நின்றுட்டு இப்படி ஒரு ஃபோட்டோவும் எடுத்திருக்கேன். So it felt good. ஏன்னா ஏன்னா எக்ஸ்ட்ரா பணத்துக்காக பண்ணேன். நான் ரொம்ப பார்ட்டி பண்ணுறேன், என் சம்பளத்துக்கு மேலே அட்லீஸ்ட் பணம் கிடைக்கும்னு நான் நான் இது வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம், ம். ம். ம், ம், ம்.
அதே டைமில் எனக்கு டிவி ஆட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு ஒரு ரெண்டு பண்ணேன், இங்கே ஆர்எம்கேவி பண்ணேன் ஒரு ஆடுக்கு.
ம், ம். ஓகே.
அதுக்கப்புறம் சாண்ட்ரோ பண்ணேன். ஃபைனலாக ஃபேர் அண்ட் லவ்லி வந்தது.
ம்.
இப்போ நான் ரக்பி பிளேயர், நான் ஃபேர் அண்ட் லவ்லியில் போய் ஆட் பண்ணிட்டு நான் ஃபீல் பண்ணேன்னா ரொம்ப கிண்டல் பண்ண போகிறாங்க.
ம்.
இருபத்தி ரெண்டு என்னோட டீம்மேட் வேண்டாம் சொன்னேன் ஆக்சுவலி.
ம்.
அப்புறம் நான் அம்மா சொன்னாங்க, எப்போ பண்ண உனக்கு தெரியாது எங்கே போகணுன்னா. ஓகே போயிட்டு அப்படியே பண்ணேன், ஜாலியாக பண்ணேன்.
<laughs>
அவர் பெரிய டைரக்டர் சுஜித் சர்க்கார் சொல்லிட்டு அவர் அந்த ஆட் எடுத்தாங்க. அந்த ஆட் அடுத்த ஆறு மாதத்துக்கு ஒரு இந்தியா ஸ்ரீலங்கா சீரீஸ் இருக்கும்போது போயிட்டே இருந்துச்சு. நான் அந்த ஆட் பற்றி மறந்துட்டேன். நான் ரக்பி விளையாடுறதுக்கு எல்லாம் போனேன்.
ஓகே.
ரக்பி நான் பாம்பேல நான் ரக்பி ஜெயிச்சிருக்கோம். என் என் முகத்தில் அவ்வளோ ரத்தம், ஃபுல் சண்டையெல்லாம் நடந்து கண்ணும் இப்படி இருந்துச்சு என்னோட கண்ணு.
ஓகே. ஓ!
யார் ஃப்ரெஞ்ச் ஆள் கூட பெரிய சண்டை நடந்து நாம் ஜெயிச்சிட்டோம். லாஸ்ட் செகண்டில் ஜெயிச்சிட்டோம். முகத்தில் அந்த ரத்தம்ல ட்ரை ஆகி வாயிலேருந்து மூச்சு வாங்கலாம், இல்லைன்னா பேசலாம்.
ம்.
அந்த டைமில் யார் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாங்க, ஜீவா தெரியுதா, ஜீவா சார் டிரெக்டர். நான் சொன்னேன் ஓகே தெரியும், தமிழில் ஆக்ட் பண்ணது ஆசை இருக்கா?
ம். ம்.
நோ ப்ராப்ளம் பண்ணிடுவேன் சொன்னேன்.
ஓ!
ஓகே, அவர் ரெண்டு நாளில் உங்களுக்கு பெங்களூரில் மீட் பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஹோட்டலில் போயிட்டு மீட் பண்ணேன்.
ம்.
ஒரே ஒரு பொய் சொன்னேன், டான்ஸ் தெரியுதா? ஆமா சொல்லி.
<laughs> ஓகே.
That was that was good time. So லக்கில் தான் ஜீவா சார் சொன்னாங்க எனக்கு.
ம்.
லாஸ்ட் எனக்கு இன்னும் வரைக்கும் ஞாபகம் இருக்கு, ஏவிஎம்ல அவர் ஷூட்டிங் பேட்ச் ஒர்க் ஏதாவது பேட்ச் ஒர்க் முடிச்சுட்டு நான் நான் வெளியே நடந்து போகிறேன்.
ம்.
ஏவிஎம்லேருந்து அவர் பார்த்துட்டு சொன்னாங்க, யாருமே உனக்கு இந்த லெவலில் கொடுக்கவோ மாட்டாங்க, உனக்கு இதோட அறிவை உனக்கு புரியாது, பட் யாருமே இந்த லெவலில் உனக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு எனக்கு புரியுது, அது ரொம்ப நல்லா புரியுது.
புரியுது.
ஆமாம்.
ஓகே. அ இப்ப அதுக்கப்புறம் உங்களோட டிராவல் வந்துட்டு மூவிஸ்ல இப்படிதான் இருக்கணும்னு நீங்க ஒரு இது நினைச்சிருப்பீங்கல்ல.
ம் ம்
அந்த ஃபர்ஸ்ட் மூவி நட அ முடிஞ்ச பிறகு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கா இப்ப உங்களுடைய டிராவல் திரைத்துறையில?
பாருங்க, எனக்கு சினிமா என் லக்கில் வந்தது.
ம்.
நான் எனக்கு ஃபிலிம்ஸ் சொன்னேன்னா ரொம்ப பிடிக்கும். அதிகமாக என் வீட்டில் பார்த்தது இங்கிலீஷ் இல்லைன்னா ஹிந்தி ஃபிலிம்.
ம். ம்.
என் அப்பா அம்மா பாம்பேல இருக்கிறதுனால தமிழும் நிறைய பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஏன் சொன்னேன்னா என் ஏரியா இருக்கிறது தமிழால் தான், என் டீச்சர்ஸ் தமிழ். ஸோ அது இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு. என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தமிழ்.
ம்.
ஸோ எல்லாம் பெங்களூரில் அந்த ஃப்ரேசர் டவுன் ஏரியாவில் அப்படி தான் இருந்துச்சு. ஃபிலிமுக்குள்ளே வருவேன்னு எனக்கு தெரிய தெரியல. ஸோ எனக்கு ஆக்சுவலி நான் உன்னால உன்னால பண்ணும்போது நிறைய திட்டு வாங்கினேன். எதுக்கு சொன்னேன்னா நான் ரொம்ப happy go lucky. And Jeeva சாருக்கு அது ஃபர்ஸ்ட் செட்டால இவன் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கா, படத்துக்கு மேலே இல்லை, ரொம்ப ஜாலி பண்ணுறதுக்கு வந்திருக்கா.
ம்ஹ்ம். ம்.
நான்
சோ உன்னாலே உன்னாலே ரியல் இதுதான் நீங்களா? உன்னாலே உன்னாலே கேரக்டர் கிட்டத்தட்ட.
டு அ சர்டன் எக்ஸ்டென்ட்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவருக்கு புரிஞ்சு போச்சு, நான் கேரக்டர் புரிஞ்சு புரிஞ்சு போச்சு.
ஓகே.
And after about twenty days அமெரிக்காவில் ஆஸ்திரேலியாவில் அவர் எனக்கு விட்டுட்டாங்க, gave me a free hand.
ம்.
இதை பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி நிறையா சொல்லி கொடுத்தாங்க எனக்கு, which was a டீச்சிங் எனக்கு.
ம். ம். ம்.
அது பண்ணோடனே I fell in love with cinema.
ம்.
நான் ஹிட்டு ஃப்ளாப் அதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது.
ம்.
ஆனால் படம் நல்லா போகணும் எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன், ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன்.
ம். ம். ம்.
நான் வரவே இல்லை இங்கே ரிலீஸ் ஆகும்போது.
ம்ஹ்ம்.
நான் மூ ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன் இங்கே.
ம்ஹ்ம்.
ஆனால் அப்படியே நான் உள்ளே போயிட்டு படம் பார்த்தேன். முதல் தடவை நான் ஃபுல் பிக் ஸ்க்ரீனில் என் பார்க்குறேன்.
ம். உங்கள பார்க்குறீங்க. ஓகே.
பட் I but அதுலேருந்து அதிகமாக I like செட்டுக்குள்ளே என்ன நடக்குது அதுதான் எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அது.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி நான் ஜெயம் கொண்டான் பண்ணேன், மி மிரட்டல், மோதி விளையாடு, நிறைய படங்கள் பண்ணேன்.
ம்.
So I love my journey of cinema making.
I love it a lot, very passionate about it. But அதே டைமில் துப்பறிவாளன் வரைக்கும் வரும்போது, இந்த மாதிரி ரோல்ஸ் வரும்போது, அந்த உங்கள் மார்க்கெட் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்போவே பார்ப்பீங்க.
ம்.
எனக்கு தெரியும், அது இருந்துச்சு அது ஆட்டிடியூட். துப்பறிவாளனுக்கு அப்புறம் அது மாறி போச்சு. எனக்கு வேலை கொடுங்க, I will give you the best, I like doing it.
ம், ம்.
எனக்கு பிடிக்கும் என்னோட வேலை.
ம்.
So you hire me and I do the work. I go from one project to the other project. So Tamil இருக்கலாம், த- மலையாளம் இருக்கலாம். ஸோ எனக்கும் ஒரு லாபம் இருக்குது. எனக்கு என் ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ரெண்டாவது, எனக்கு இந்த மூணுமே இண்டஸ்ட்ரியில் எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வாய்ப்பு கு- கிடைக்கும், ட்ராவல் பண்ணுறது கிடைக்கும், சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கிடைக்கும்.
ம்.
So I like that. That's life, that's
அது ஹீரோவாவே கேரி பண்ணியிருந்திருக்கலாமேன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இல்ல.
அப்படி ஆக்சுவலி இதில் பெரிய லாபம் தானே. நான் ஹீரோ பண்ணேன்னா ஒரு படத்தில் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி டேஸ் மாட்ட போகிறேன்.
ம்.
இங்கே வர டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முடிச்ச உடனே இன்னொரு படத்துக்கு போகலாம். So it be like that.
ம்.
So இதுக்கு பெரிய லாபம் இருக்கு.
ஓகே.
இன்ஃபேக்ட் ஒரு தடவை நான் ஃபீல் பண்ணேன், துப்பறிவாளனுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன்.
ம்.
நிறைய படங்கள் வந்துச்சு அந்த டைம்ல. நான் இன்னும் வரைக்கும் அது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கே பார்த்தேன்.
ம். ம்.
இருந்தாலும் எனக்கு தெரியும் யாருமே வர மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
நான் நிறைய பெரிய ஹீரோஸுக்கு வேண்டாம் சொன்னேன் அந்த டைம்ல.
ம், ம், ம்.
ஆனால் மிஷ்கின் சாரே சொன்னாங்க, நீ எதுக்கு ஹீரோ பத்தி யோசிக்கிறடா, நீ வில்லன்ல நீ உனக்கு அவ்வளோ ரேஞ்ச் இருக்கும்.
ம், ம்.
இந்த ஹீரோவுக்கு அவ்வளோ ரேஞ்ச் இருக்காது. He has to work hard, earn the trust of the people.
ம்.
அதுக்கப்புறம் கெட்டவன் கொன்னுட்டு he has to earn the love எல்லாமே இருக்கு. ஆனால் வில்லன் எவ்வளோ பண்ண முடியும், எத்தனை ஃபேஸஸ் ஆர் ஒரு வில்லனுக்கு, வில்லன் தான் பண்ணுறான்.
ம், ம்.
அவர் எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க அந்த டைம்ல. So that was very important. ஆனால் I love doing my எல்லா படங்கள். நீங்கள் டாக்டர் மட்டுமே இல்லை, எதற்கும் துணிந்தவன் இருக்கலாம், ஓ my டாக் இருக்கலாம், எல்லாமே, ஹனுமான் இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் பாருங்க, இந்த டிசிஷன் எனக்கு எவ்வளோ லாபம் எல்லாம் பண்ணியிருக்கேன் இந்த அஞ்சு வருஷத்துல எல்லாமே. Dark comedy, commercial, children's film, super hero film, இப்போ வர சஸ்பென்ஸ்.
எல்லா ஜானருமே டச் பண்ணியாச்சு.
ஆமா, இப்போ நீங்க பாருங்க, வர four years has been really great to try out different different movies.
அ எல்லா ஃபீல்ட்லயுமே வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்.
ம்
சினிமான்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் அதிகமாவே இருக்குமே.
ம்
அந்த மாதிரி பீரியட எப்படி கடந்து வந்திருக்கீங்க?
ஒரு டைம்ல I got broken. ஒரு டைம்ல டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் டைம்ல எனக்கு தெரியும். எதுக்கு சொன்னா அந்த டைம்ல மார்க்கெட் பார்த்தா எனக்கு தெரியும் வேலை இருக்காது. Things were going really bad அந்த டைம்ல. So I didn't want to bank on cinema மாதிரி, because I loved it so much.
ம்.
Things were not going right அந்த டைம்ல. ஸோ நான் அந்த டைம்ல I wanted to try my hand in something new. பெங்களூர்ல போயிட்டு I start a company and all that. But அதே டைம்ல நான் அங்கே வேலை செய்யும் போது your heart always calls you to what you love.
நமக்கு புடிச்சது.
பிடிச்ச வேலை.
ம்.
ஐ நான் இன்னைக்கு சொல்கிறேன், I blessed because I get to do what I love. வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம். உங்கள் வேலை உங்களுக்கு பிடிக்கலன்னா then you need to find something else. Maybe giving you more money, maybe it giving you whatever. But if you don't like it, why life? So எனக்கு இது பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆக்டிங், ஃபிலிம்ஸுக்குள்ளே இருக்கிறது, செட்ஸுக்குள்ளே ஷூட்டிங் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். So that is what what is important for me.
A recent டேஸ்ல தான் வந்துட்டு இன்னொரு இன்டர்வியூல ஆக்சுவலா நாங்க பார்த்திருந்தோம். அ பயங்கரமா ஸ்மோக்கிங்க்கு அடிக்ட் ஆயிருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ஆமா, I don't care.
அத பத்தி பேசலாமா இப்ப? okay.
இட்ஸ்
ஒரு நாளைக்கே எவ்வளவு பண்ணிட்டு இருந்தீங்க? அது எப்படி போச்சு? ஏன்னா இப்ப பாக்குற யாருக்காவது வந்துட்டு அதுல இருந்து வெளியே வந்தீங்க பாத்தீங்களா, அது எப்படி நடந்துச்சு?
ம்
அவ்ளோ இதுல இருந்து ஃபுல்லா வெளியே வர்றதுன்றது.
நான் நான் செயின் ஸ்மோக்கர். அது உங்களுக்கு என் ஃபர்ஸ்ட் ஃபியூ மூவிஸில் என் பல் பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ நான் எப்போ ஸ்கிரிப்ட் படிப்பு படிக்கும்போது சிகரெட் அடிச்சுட்டே இருப்பேன். I used to be chain smoker. நான் காலேஜ் டைமில் ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் ஸ்லோலி அது பழக்கம் ஓவர் ஓவர் ஆகி நம்ம ரக்பி, இந்தியன் ரக்பி டீமில் ரெண்டு பேர் தான் ஸ்மோக்கர்ஸ். நான் அப்புறம் இன்னொருத்தர் ஒரு பேர் சதீஷ் சொல்லிட்டு சென்னையில இருந்து. நம்ம ரெண்டுமே சிக்ஸ் த்ரீ, நம்ம ரெண்டுமே அந்த காலத்தில் எயிட்டி ஃபைவ் கிலோஸ், ரெண்டுமே ஓவர்லி ஃபிட் அண்ட் ரெண்டுமே ஸ்மோக்கர்ஸ். ஸோ அது நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ நிறைய ஆள் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, ஐயோ எதுக்கு நீ இவ்வளோ ஸ்மோக்கிங் பண்ணி பண்ணிருந்தேன். ஆனால் அந்த பழக்கம் விடவே விடவே முடியல.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு
ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சிகரெட்ஸ் ஒரு பேக், ஒரு ஃபுல் பேக் போவோம். அண்ட் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே உங்களுக்கு தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் நடக்கும். பர் டே ஒரு forty two cigarettes, forty to sixty போவோம் பர் டே. அண்ட் அது இப்படியே பழக்கம் இருந்துச்சு. அட்லீஸ்ட் அந்த யங் அதை பற்றி யோசிக்க, நம்ம ஹெல்த் பற்றி யோசிக்கிறது இல்லை, கொஞ்சம் ஓவராக இருக்கும் ஜோஷ்.
எப்ப அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சீங்க?
நான் ஒரு தடவை பண்ணேன். அந்த டைம்ல I felt I was slave to the cigarette. அது எனக்கு விடவே முடியல. ரெண்டு நாள் விட்டுடுவேன், மூணு நாள் விட்டுடுவேன். ஆனால் திடீர்னு என் என் நண்பன் விட்டுட்டான். ஸோ அவன் விட்டுனா வர் அவன் எனக்கு சொல்லிட்டு இருந்தான், பாருடா நீ, அவன் என் மாதிரி தான் அவன் அடிச்சிட்டு இருந்தான். நான் நான் எனக்கு விட முடியல. அவன் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் கொடுத்தான். வர அவன் சொன்ன இந்த மொல்லமாக பண்ணுறது எல்லாம் வேலைக்கு ஆகாது, கோல்ட் கோல்டர்கியா போடணும், ஒரு நாள் தான் விட்டுடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இது கம்மி பண்ணிக்கோ, அது வேலைக்கு ஆகாது. அப்படியே விட்டுட்டேன் மூணு வருஷத்துக்கு. அப்புறம் டாக்டர்ல இந்த வேப் கொடுத்தாங்க பண்ணுறதுக்கு. ஐயோ, அதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் எதற்கும் திருந்தவன், அதுல சிகரெட் இந்த சைடு, சிகரெட் இந்த சைடு.
திரும்ப
ஸோ அந்த பழக்கம் திரும்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ரீசெண்டாக நான் திருப்பி முடிவு எடுத்தேன், இந்த விட்டுட்டோம்.
சோ நினைச்சா வெளியே வந்துடலாம் அதுல இருந்து அந்த பழ-
இப்போ அது கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு, அது கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு. நாம இதோட அடிமை கிடையாது சிகரெட்டோட, அது எனக்கு விட முடியும்.
ம், ம், ம்.
ஸோ அதில் ஒன் இருக்கு. ஒரு ரெண்டு அப்படியே ஒரு பஃப் இருந்தால் நான் எடுத்திருந்தேன் முன்னாடி. ஆனால் அதுவும் இப்போ இப்போ நான் யோசிக்கிறேன் எதுக்கு இது பண்ணுறேன்னு நான் தான் யோசிக்கிறேன். So more healthy.
Super.
Yeah yeah so very bad habit, don't get into it. அதுதான் நான் சொல்றேன்.
ஓகே. நிறைய மூவிஸ் உங்களுக்கு ஆஃபர் வந்துட்டே இருந்துச்சு ஒரு டைம்லன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஏதாவது ஒரு மூவியை மிஸ் பண்ணிருப்பீங்கல்ல, இந்த மூவியை நம்ம மிஸ் பண்ணிருக்க கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களுக்கு உணர்வு பூர்வமா உங்களை பாதிக்கிறது, இந்த மூவி நான் மிஸ் பண்ணிருக்கவே கூடாதுன்ற மாதிரி.
ம் ம் நிறைய மிஸ் பண்ண இல்லை, அதை பத்தி நான் அதை பத்தி நான் யோசிக்கிறது இல்லை. நிறைய படங்கள் என் கையில இந்த போயிருக்கு. அந்த படங்கள் எல்லாமே டேட்டோட இஷ்யூ இல்லை, எதுவுமே அதோட பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஆனா ஸ்டோரி கேட்டுட்டு நான் வேண்டாம் சொல்லிட்டு அந்த படம் ஹிட் ஆகுறது அது நான் ரெக்கார்டு இருக்கு இருக்கு.
ஆ. எந்த எந்த படம் அந்த அந்த மாதிரி ரொம்ப நீங்க இது பண்ணி பயங்கர ஹிட் ஆகி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே நீங்க நினைச்ச மாதிரி படம் எது?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. தெலுங்குலையும் பெரிய டிரெக்டர் வந்தாங்க. நான் தியேட்டருக்குள்ள இருந்தேன், ஃபோன் எடுக்க முடியல.
அப்புறம் திருப்பி ஃபோன் அடித்தேன், அவரோட ஆஃபீஸ் தான். நோ ப்ராப்ளம், அது கையிலேருந்து போயிடுச்சு. ஸோ அவர் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க அவரோட இதில். So you don't think about it. அது உங்களோட இதில் இருந்தேன்னா it will happen. I believe in destiny.
சரி.
அது
இந்த மூவிஸ் சரி மிஸ் பண்ணது இருக்கட்டும். நடிச்ச மூவில இந்த மூவில நம்ம நடிச்சிருக்கவே கூடாது, தெரியாதனமா நடிச்சிட்டோம், அந்த மாதிரி ஃபீல் பண்ணது?
இருக்கு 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 இருக்கு. நான் படத்தோட பேர் சொல்ல மாட்டேன், ஆனால் இருக்கு. அது not to put anyone down. யார்கிட்ட சொல் சொல்லணும்னா அவர்கிட்ட டைரெக்டாக அவர் அவர் முகத்துக்கே சொல்லியிருக்கேன், எனக்கு இந்த பெரிய தப்பு பண்ணிருக்கேன்.
ஓகே. ம்.
அதுவும் straight, because I'm not someone இங்கே வச்சு நான் I will still finish my work and give it to you.
ம்.
So என் கெரியரில் வர கொஞ்சம் படங்கள் இருக்கு which just becomes a paycheck and I don't want it to become ஒரு பேச்செக் மட்டுமே இருக்கக்கூடாது.
okay.
I like what I do. என்னோட வேலை என்னங்கிறது எனக்கு நல்லா புரியும். I give my hundred percent, சின்ன ரோல் இருந்தாலும் பெரிய ரோல் இருந்தாலும். But there have been movies கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிகம்ஸ் அ பேச்செக், உங்களுக்கு புரியுது இந்த படம் வேலைக்கு ஆகுதுன்னு.
ம்.
ஸோ
சினி ஃபீல்டில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ட்ரூவா இருக்கவங்க ரொம்ப ஃபியூ தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம் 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 ஆமாம் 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 I'm I'm good with nearly everyone, but யார் எல்லாம் மீட் பண்ணிருக்கேன்.
உங்களுக்கு இருக்காங்களா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற மாதிரிலாம் இருக்காங்களா?
எங்கே இப்போ பாவனா எல்லாம் ரீசெண்டாக நான் மலையாளத்தில் ஷூட் பண்ணும்போது என் ஹோட்டல் லாபியில் இருந்தாங்க.
ம்.
ஸோ பாவனா எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணேன்.
ம்.
ஸோ அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. விஷால் என்னோட ஃப்ரெண்ட் தான்.
ம்.
அஹ் ரொம்ப டைமுக்கு அப்புறம் நான் மீட் பண்ணேன் ரீசெண்டாக. ஆனால் அவரும் பிஸியாக இருக்காங்க அவரோட ஷூட்டிங்கில். அப்புறம் ரம்யா அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸ், ஜெகபதி பாபு அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸு.
ம். ம். ம்.
உன்னால உன்னால பண்ணும்போது அஹ், ராஜ் மாஸ்டர் அவர் எனக்கு க்ளோஸ் இருந்தாங்க.
Okay.
And then we just lost touch. So I can't remember anyone else, I mean apart from the obvious, but அவ்வளோதான்.
நீங்க பயங்கரமான ஃபுட்டியாமே.
ம்
என்ன ஃபுட் உங்களுக்கு? அதான் ஓவராலா இந்த ஒரு ஃபுட்டு எனக்கு போதும்பா, அது இருந்துச்சுன்னா நான்
இல்லை இல்லை எனக்கு ஷூட்டிங் பற்றி நீங்கள் ஷூட்டிங் பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, ஷூட்டிங் ஃபில்மிங் பற்றி பற்றி மட்டுமே இல்லை, என் எந்த ஊர் போனாலும் வெளிய நாடு இருக்கலாம் இல்லை இந்தியாவிலேயும் இருக்கலாம், எனக்கு அங்கே அதோட சா கல்ச்சர் எனக்கு கற்றுக்கணும், சாப்பிடணும்.
ஆ, ஆ. ம். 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 அந்த அந்த இடத்தோட கல்ச்சர் அப்படி எந்த இடமா இருந்தாலும் ஓகே.
எனக்கு என்ன இடம் இருந்தாலும், தமிழ் இருக்கலாம், தெலுங்கு இருக்கலாம், மலையாளம் இருக்கலாம், நான் போயிட்டு தேடி போயிட்டு லோக்கல் ஏரியாவில் பார்ப்பேன்.
ம். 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 ம்.
ஒரு ஜோக் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
துப்பறிவாளன் பண்ணும்போது நம்மளோட அந்த செட் பிச்சவாரம்ல இருந்துச்சு.
ம். ஓகே.
ஸோ போட் எடுத்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் உள்ளே போகணும்.
ம்.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் உள்ளே போய் முள்ளமாக போய் அந்த செட்டுக்கு நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்க, அந்த செட் அங்கே இருக்கு, அந்த ஃபைட் சீன் அது உள்ளே இருக்கு, அது யாருமே விட மாட்டாங்க.
அந்த ஃபைட் சீன் அந்த ஓகே, ஓகே. ஓகே. ம். ம்.
பர்மிஷனில் எடுத்து அங்கே வச்சிருந்தாங்க. ஸோ டெய்லி சாப்பாடு வரும்போது பன்னெண்டு மணியில் டுவெல் தேர்ட்டிக்குள்ளே அனுப்பிடுவாங்க.
ம்.
ஒன் ஒன் ஃபிஃப்டீனுக்கு வரோம், எல்லோரும் பிரேக் பண்ணுவாங்க. அந்த அந்த செட்டுக்குள்ளே அந்த வெயிலில் எல்லோரும் உட்காந்து, அந்த தண்ணியெல்லாம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, அந்த பக்கத்தில் எல்லாம் உட்காந்து சாப்பிட்ருந்தாங்க. ஸோ நான் என் எனக்கு லோக்கல் சாப்பாடு சாப் சாப்பிட்றது ரொம்ப ஆசை இருக்குது. நான் எப்போவே என் அசிஸ்டன்ட் கிட்ட கேட்பேன், இந்த ஊரோட லோக்கல் ஃபே ஃபேமஸான இடம் என்ன, இது சிதம்பரத்தில் மூர்த்தி கேன்டீன் சொல்லிட்டு இருந்துச்சு.
ம். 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 ஃபுட் எது? அ. ம்.
சொன்னேன், "டேய், செந்தில், லோக்கல் ரெஸ்டாரண்ட் என்னன்னு. சரி சார், மூர்த்தி கேன்டீன் சொல்லிட்டு நல்லா இருக்கு. ஓகே, நாளை யாருக்கு ஃபீல் ஆகக்கூடாதுன்னு நான் கேட்டேன். கேன்டீன் என்ன சமைக்கிறாங்க நம்ம செட்டுக்கு? சார், நாளைக்கு சண்டே பிரியாணி சமைக்கிறாங்க எல்லாருக்கும். ஓ, பிரியாணியா? ஸோ எனக்கு கேன்டீன் நாளைக்கு கேன்டீன் பிரியாணி வேண்டாம், நாளைக்கு நீ அந்த மூர்த்தி கேன்டீன்ல இருந்து பிரியாணி கொண்டு வா. நான் சண்டே பட் அது ஷூட்டிங்லாம் நடந்து போயிடுச்சு, சண்டேல முடிஞ்சு போயிடுச்சு. ஒன் ஓ கிளாக் பிரேக் கொடுத்தாங்க. ஸோ நம்ம எல்லாரும் அந்த டென்ட்டுக்குள்ளே நாற்பது ஃபார்ட்டி ஃபிஃப்டி பேர் இருந்தாங்க.
ம். ம்.
எல்லாரும் உட்காந்து ரெடியாக இருக்காங்க சாப்பிட்றதுக்கு.
ம்.
என்ன அசிஸ்டன்ட் அந்த பாக்ஸ் கொண்டு வந்தான் மூர்த்திக்கண்ணா.
ம்.
அதை அப்படி எடுத்து பிளேட்டில் போட்டு நான் ரெடியாக இருக்கேன்.
ம்.
நான் சாப்பிட்றது ஸ்டார்ட் பண்ண இங்கங்கே பார்க்குறேன், எல்லாரும் தயிர் சாதம் தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் விஷால் வந்தான், அவன் பிளேட்லயும் தயிர் சாதம் தான். அவன் வரும்போது உட்கார்ந்து இருக்கான், என்னோட என்னோட பிளேட் தான் பார்க்குறான்.
அ.
எல்லாரும் இங்க தயிர் சாதம் சாப்பிடுறாங்க, இவன் என்ன மட்டன் பிரியாணி சாப்பிடுறான்னு சொல்லி, யோ இவனுக்கு இவனுக்கு எப்படிடா பிரியாணி? ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப காமெடியா இருந்துச்சு.
ஓகே.
ஸோ எனக்கு அதெல்லாம் பண்றது, எனக்கு லோக்கல் சாப்பாடு சாப்பிட்றது அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஆ.
அந்த நாள்ல என்ன சமைக்க குக்கிங்ல ஏதாவது ஒரு குழப்பம் ஸோ எல்லாருக்கும் இமீடியட்டாக கர்ட் ரைஸ் கொடுத்தாங்க.
ம். ம், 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 ம்.
அதுக்காக அந்த பிரச்சனை நடந்தது. பட் நான் எந்த ஊர் போனாலும், ஹைதராபாத் போனாலும் இல்லை தூத்துக்குடி போனாலும், இப்போ தூத்துக்குடியில் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், பார்டர் கடை பண்ணேன்.
ம். ம். ம்.
அது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஆசை இருந்துச்சு.
பரோட்டா.
ஐயோ, மத்தியானம் போயிட்டு சாப்பிட்டேன். அண்ட் எப்போ இந்த நார்த் சவுத் இதுவும் நான் பார்ப்பேன்.
ம்.
நார்த் சவுத்தோட ஒரு ரெண்டு மூணு ஹீரோயினுங்கள் இருந்தாங்க, யார் நார்த்தில் இருக்காங்க.
ஓகே.
அண்ட் அவருக்கு இது அட்லீஸ்ட் நான் சவுத் இந்தியன், நான் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கேன் இது கல்ச்சர். அவர் கீழே வந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து டிரெக்டர், கோ டிரெக்டர்ஸ், அந்த நாள் பிரேக் இருந்துச்சு, கேமராமேன் அவர் எல்லாரும் போயிட்டு அந்த ரெஸ்டாரண்ட் பார்டர் கடையில் போயிட்டு மத்தியானம் சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்றோம். நான் இந்த ரெண்டு ஹீரோயின்ஸ் தான் பார்த்துருந்தேன், ஏதோ நார்த் இந்தியன்ஸ்.
ம்.
அண்ட் தூத்துக்குடியோட சாப்பாடு பரோட்டா அந்த இது சாப்பிட்ட உடனே அந்த பொண்ணு பார்த்துட்டு யார் பார்த்துச்சா என்ன ஏறல.
ம். சால்னா. ஆ.
நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி நம்ம க- சாப்பாடுலயும் எப்படி நம்மளோட இது கல்ச்சர்ல இருக்குல்ல.
ஆ. ம்.
ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலும் என்ன சாப்பாடு ரொம்ப முக்கியம் எனக்கு.
ஓகே. நெக்ஸ்ட் வேற என்னெல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப?
இப்போ எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது தமிழ்ல, அப்புறம் மலையாளத்துல இப்போ ரீசெண்டாக ஃபிக்ஸ் பண்ணாரு.
ம். ம்.
அது அனௌன்ஸ்மெண்ட் அவர் பண்ணும்போது நான் சொல்றேன்.
Super sir. ஆக்சுவலா நிறைய மூவிஸ் இப்போ நீங்க புதுசா கமிட் ஆயிட்டு இருக்கீங்க, சி ஸ்கெடியூல்ல இருக்கீங்க.
ம் ம்
இருந்தாலும் நாங்க ஃபோன் பண்ண உடனே கொஞ்சம் டைம் கிடைச்சதுல கூட நீங்களா ஃபோன் பண்ணி இப்போ கொஞ்சம் நான் ஃப்ரீயா இருக்கேன் வந்துடுறேன்னு நீங்க வந்தீங்க பாத்தீங்களா?
my pleasure, my pleasure. நான் ஆல்ரெடி கமெண்ட் பண்ணேன்.
ரொம்பவே thanks.
இல்லை, ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you.
Thank you, thank you so much.